மேம், இப்போ வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு தோஷம் இருக்கு. இதுவுமே வந்து திருமணத்தை வந்து பாதிக்கின்ற ஒரு விஷயமாகவே இருக்கு. அப்ப இதற்கான விதிவிலக்குகள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது மேம்?
புணர்ப்பு தோஷம் இது வந்து சனி சந்திரன் சேர்க்கைம்போம். சனி சந்திரன் வீட்டில் இருந்தாலோ, சந்திரன் சனி வீட்டில் இருந்தாலோ, சனிக்கு வந்து திரிகோணம் சொல்ற இடத்துல சந்திரன் ஒன்று ஐந்து ஒன்பதுல இருந்தாலோ, அதே போல சனி வந்து சந்திரனுடைய சாரம் சொல்லக்கூடிய ஆஹ் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் வாங்கியிருந்தாலோ, இதெல்லாம் வந்து புணர்ப்பு தோஷத்துடைய ஒரு விஷயம். அந்த இதுதான் அதனுடைய விதி. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திருமணத்துல தடை கொண்டு வரும், திருமண வாழ்க்கையில ஏதாச்சும் சின்ன பிரச்சனைகள் கொண்டு வரும். அப்படி இல்லையா திடீர் திருமணம், இவங்களுக்கு வந்து ரொம்ப லாங் பெண்டிங்காக திருமணத்துக்கு ரொம்ப ஒத்தி வச்சு அந்த நிச்சயதார்த்தத்துக்கும் திருமணத்துக்கும் உள்ள அதீத இடைவெளி இருக்கக்கூடாது, சீக்கிரமா அவங்களுக்கு வந்து திருமணம் முடிக்கணும். இதெல்லாம் தான் இவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், தோஷ விலக்கு செய்யறதுக்கு உண்டானது. இது என்ன பண்ணும் அப்படின்னா சந்நியாச யோகத்தை கொடுக்கக்கூடியது. திருமண பந்தத்துல அவங்களுக்கு ஒரு ஒரு பிடிப்பு இருக்காது. ஏன்னா சனி அப்படிங்கிறது ரொம்ப மெதுவாக சுழலக்கூடிய ஒரு கிரகம். சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ராசி மண்டலத்தை தாண்டும். அப்ப ரெண்டே கால் நாளும் ரெண்டரை வருஷமும் எவ்வளவு ஒரு கான்ட்ரடிக்ஷனான ஒரு இது ரெண்டும் சேருதுன்னா மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது, இவங்களுக்கு மாறிக்கொண்டே இருக்கும், பிடிப்பு இருக்காது வாழ்க்கையில. அப்ப என்ன